அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி நடந்த டிஎன் டெட் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் இருக்கிற சைக்காலஜி கொஷின்ஸ் இந்த வீடியோவில் ரிவிஷன் பண்ண போகிறோம். இது காலையில் நடந்த எக்ஸாம், இது மத்தியானம் நடந்த எக்ஸாம். இதில் முப்பது கேள்வி, அதில் முப்பது கேள்வி. குழந்தையின் தேவையினை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் கற்பித்தலை உறுதி செய்ய வேண்டும் என கூறியவர் Ausubel. Ascertain what the child knows and teach him accordingly, statement proposed by Ausubel. ஆசிரியர் மாணவருடைய எவ்வளர்ச்சியை அளவிடலாம்? அறிவு வளர்ச்சி. Which development of the student can be measured by the teacher? Intellectual development. Edward Thorndike கற்றலுக்கு வகுத்த முதல் மூன்று விதிகள்: ஆயத்த விதி, பயிற்சி விதி, விளைவு விதி. The first three laws of learning developed by Edward Thorndike are readiness, exercise, effect. புதிய கற்றலை வலுவூட்டுவதற்கு மிகவும் பயன்படும் கொள்கை வலுவூட்டல். The very useful principle of learning that strengthen new learning, reinforcement. கற்பவருக்கு ஒரு சூழ்நிலையில் கற்கும் கற்றலானது மற்றொரு சூழ்நிலையில் கற்க உதவினால் ஏற்படும் மாற்றம் பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர், நேர்மாற்றம். When the learning carried out in one situation proves helps to the learner in another situation is positive transfer. ஒருவர் தன் அனுபவம், பயிற்சி, அறிவு, திறமை ஆகியவற்றிற்கு ஏற்ப பெற்றிருக்கும் மன அமைப்பே ஸ்கீமா என்று கூறியவர் பியாஜே. Schema is an individual trait and similar qualities and abilities that will enable one to adjust himself with his environment is defined by Piaget. பல காரணி கோட்பாட்டை கூறியவர் Gardner. Who said the theory of multiple intelligence? Gardner. பின்வருவனவற்றில் இரு காரணி கோட்பாட்டில் ஜி காரணியின் பண்புகள் அல்லாதது எது? உலகளாவிய திறன், சுற்றுச்சூழலிலிருந்து பெறப்பட்ட கற்றல், பொதுவான மனத்திறன், இது எல்லாமே ஜி காரணியோட பண்புகள். பண்புகள் அல்லாதது கற்றுக்கொள்ள தவறுவது. இது ஜி காரணியோட பண்பு அல்ல. Which one of the following is not a characteristic of G factor in two factor theory? Fails to learn.
சாட்டின் விரிவாக்கம் scholarship C scholastic assessment test sorry scholastic assessment test. புதிய சூழ்நிலையோடு எளிதில் ஒத்துப்போகும் நபரிடம் அதிகம் காணப்படுவது எமோஷ்னல் குவாஷியன்ட், இன்டெலி மனவெழுச்சி ஈவு. People adjust easily with new environment have high emotional quotient. Stimuli received through our sensory organs retains which type of memory? நம் புலன்களில் ஏற்படும் தூண்டல் அனைத்தும் முதலில் எந்த நினைவு பகுதிக்கு செல்கிறது? ஷார்ட் டேர்ம் மெமரிக்கு தான் ஃபஸ்ட்டு போகுது. சமூக வளர்ச்சி இதனை முன்னெடுத்து செல்வதில்லை. சமூக முரண்பாட்டை முன்னெடுத்து செல்லாது. Social development does not lead to social conflict. கீழ்காண்பவற்றுள் எது மனவெழுச்சி மேம்பாடு சார்ந்த கருத்து அல்ல? குழந்தை தன் மனவெழுச்சியை வெளிப்படுத்தும் தன்மையில் மாற்றம் ஏற்படுவதில்லை. இது வந்து மனவெழுச்சி மேம்பாடு சார்ந்த கருத்து அல்ல அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நிறைய கொஷின்ஸ் வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் கொஷினாக தான் இருக்குது. அது எது கிடையாது, எது இல்லை, எது not, which is not அப்படி தான் வந்திருக்கு. Regarding emotional development of child, the following one is not correct. The manner in which a child expresses emotion never changes. இது not correct. எந்த அடிப்படையில் முதிர்ச்சி என்பது கற்றலில் இருந்து மாறுபடுகிறது? முதிர்ச்சிக்கு பயிற்சி தேவை. In what way maturation is different from learning? Practice is essential for maturation. மகிழ்ச்சி பெற்றோர் மற்றும் குழந்தைகளிடையே நல்ல ஆதரவுமிக்க உறவை பிணைக்கும் என்று ஆராய்ச்சி வெளிப்படுத்துகிறது. ஆரம்ப காலத்தில் பெற்றோரின் தகவல் தொடர்பு குழந்தையிடத்தில் நேர்மறை மனவெழுச்சிகளை தோற்றுவித்து சமூக புன்னகை வெளிப்படுத்துகிறது, social smile. Investigations reveals that happiness binds parent and child into a warm, supportive relationship. Parents' communication evoke positive emotions during early weeks into a broad grin called social smile. பொம்மை வைத்து விளையாடும் குழந்தை கம்பளத்திற்கு அடியில் பொம்மையை மறைத்து வைத்துவிட்டு மறதியாக வேறு இடங்களில் தேடுகிறது. இச்செயல் எதனுடன் தொடர்புடையது? பொருட்களின் நிலைத்தன்மையுடன் தொடர்புடையது.
Object performance permanence object permanence. Sam ஒரு ஆப்பிளை நான்கு துண்டுகளாக நறுக்கினான். அதனை நறுக்கிய பின்னரும் ஆப்பிளின் அளவில் மாற்றம் இல்லை என்பதை குறிப்பிடும் கருத்து ரிவர்சிபிலிட்டி, முன்பின் மாற்றமறிதல். Sam cuts an apple into four pieces. It is the same size whether cut into four pieces represent the concept of reversibility. வகுப்பறை தேர்வில் மாலதியும் மதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து எழுதியதை ராணி பார்த்துவிட்டாள். ஆனாலும் ராணி அவர்கள் பார்த்து எழுதியதை ஆசிரியரிடம் கூறவில்லை. இந்த நிகழ்வு உணர்த்தும் ஒழுக்க வளர்ச்சி நிலை யாது? கன்வென்ஷனல் ஸ்டேஜ், நடைமுறை வழக்கு நிலை. என் வீட்டின் அருகிலுள்ள ஒரு குழந்தை தன்னுடைய பொம்மையை குழந்தையாக நினைத்து அதனுடன் பேசுகிறாள் மற்றும் விளையாடுகிறாள். இந்த குழந்தை பியாஜேயின் கூற்றுப்படி பின்வரும் எந்த படிநிலையில் காணப்படுகிறது? மனச் செயல்பாட்டுக்கு முந்தைய நிலை, ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜ். பின்வருவனவற்றுள் எந்த கூற்று தவறானது? நியூரான்களில் உள்ள நீட்சியான இழைக்கு ஆக்சான் என்று பெயர். சரி. சில நியூரான்கள் சில அடி நீளம் வரை நீண்டு காணப்படும். சரி. நியூரானின் உடல் பகுதிக்கு சோமா என்று பெயர். சரி. இரண்டு நியூரான்களுக்கு இடையில் இடைவெளி காணப்படாது. தவறு. தவறான ஸ்டேட்மெண்ட் எதுன்னு கேட்குறாங்க. மன செயல்பாட்டிற்கு முந்தைய பருவ குழந்தைகள் தாங்கள் விளையாட பயன்படுத்தும் பொருட்கள் மற்றும் பொம்மை போன்றவை உயிருள்ளவை என நம்புகிறது. இந்த பண்பு அனிமிசம். இந்த கேள்வி ரிப்பிட்டேஷன் கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இன்சிடெண்ட்டு கொடுத்துட்டு எந்த ஸ்டேஜுன்னு கேட்டாங்க. இதில் வந்து இன்சிடெண்ட்டையும் ஸ்டேஜையும் சேர்த்தே கொடுத்துட்டாங்க. இந்த கேள்வியில் கொடுத்துட்டு அதுக்கு என்ன பேருன்னு கேட்குறாங்க. அனிமிசம். மணி ஒரு பத்து வயது பையன். அவன் எப்பொழுதும் சமூகத்தில் தயக்கத்தையும் மன உளைச்சலுக்கான அறிகுறியையும் காண்பிக்கிறான். மற்றவர்கள் முன்பு இருக்கும் பொழுது மனப்பதற்றத்தை உணர்கிறான். அவன் பெரும்பாலும் அவனுடைய தாயாரின் முடிவை சார்ந்து இருக்கிறான். அவனுடைய நட்பு வட்டம் சிறியது. மணி எந்த வகையான தனியாள்? சமூக வளர்ச்சியற்ற, சோஷியலி அன்டெவலப்டு. தொடர்புடைய தகவல்களை திரட்டுவதற்கு உதாரணமாக கூறுவது லேர்னிங் ஸ்டைல், கற்றல் பாங்கு. மகிழ்ச்சியற்ற உணர்வில் வராத காரணியை கண்டறிக. ஆர்வம். மகிழ்ச்சியற்ற உணர்வு, சோகமா, வெறுப்பா, கோவமா அந்த மாதிரி இருக்கும்போது ஆர்வமே வராது.
கற்றல் கற்பித்தல் உத்திகள், செயல்பாடுகளுக்கான விளக்கம், எதிர்பார்க்கப்படும் கற்றல் விளைவுகள், கற்றல் விளைவுகளுக்கான மதிப்பீட்டை உள்ளடக்கிய விரிவான தனித்துவமிக்க திட்டம். யூனிட் பிளான், லெசன் பிளான், அலகு திட்டம், பாடத்திட்டம். குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியில் விளையாட்டு முறை மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை முன்னிலைப்படுத்தாத உளவியலாளர் முன்னிலைப்படுத்தாத உளவியலாளர் ஜான் டூயி. குழந்தைகளின் கல்வி வளர்ச்சியில் விளையாட்டு முறை மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை முன்னிலைப்படுத்தாத உளவியாளர் உளவியலாளர் ஜான் டூயி. ஆசிரியர் நான்காம் வகுப்பு மாணவர்களை ஒரு தெட்டி தொட்டிச் செடியை இருட்டான அறையில் ஒரு வார காலத்தில் வைத்து பராமரித்து உற்று நோக்க சொல்கிறார். ஒரு வாரத்திற்கு பின் அச்செடியின் வளர்ச்சி குறைவாக உள்ளதை மாணவர்கள் கண்டறிகின்றனர். ஆசிரியர் செடியின் குறைவான வளர்ச்சிக்கான காரணத்தை கண்டறிந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வளர்ச்சிக்கு வழிவகை செய்ய கூறுகிறார். இந்த செயல்பாட்டில் மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய முறை பிரச்சனையை தீர்த்தல் முறை. ஒருவர் எதை தெரிந்திருக்கின்றாரோ அதற்கும் பிறரது உதவியோடு எதை தெரிந்து கொள்ள முடியுமோ அதற்கும் உள்ள இடைப்பட்ட பகுதி என்பது புதிய அறிவை உருவாக்குவதற்கான இடம். Zone of proximal development. பின்தங்கிய பொருளாதார நிலையிலிருந்து வரும் ஒரு குழந்தை கற்றல் கற்பித்தல் நிகழ்வின் போது குறைவான கவனத்தை செலுத்துவதற்கான காரணம் வலுவற்ற உடல், வலுவற்ற மனநிலை. அளித்தல் வகை வினா அல்லாதது எது? பலவுள் தெரிவு வினா. மீதி எல்லாமே நாம் கொடுப்போம். விரிவான வினா நாம தான் எழுதுவோம், சிறு வினா நாம தான் எழுதுவோம், கோடிட்ட இடத்தை நான் எழுத நாம தான் எழுதுவோம். ஆனால் எம்சிக்யூ மட்டும் அவங்க கொடுத்து நம்மளை சூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அது அளித்தல் வகை வினா அல்லாதது. இது மார்னிங் நடந்த எக்ஸாமோட தேர்ட்டி கொஷின்ஸு. இப்போ ஆஃப்டர்நூனு. கட்டமைப்பு உருவாக்கம் என்ற சொல் எம்மொழியிலிருந்து உருவானது? Russia. From which language the word constructivism originate? ஒரு குழந்தை தொடக்கப்பள்ளி நிலையில் கற்கும் நான்கு அடிப்படை செயல்கள் எதிர்காலத்தில் போட்டித் தேர்வுகளில் அடைவு பெற உதவுவது எவ்வகையான கற்றல்? இன்சைட் லேர்னிங், உட்காட்சி வழி கற்றல். கீழ்கண்டவற்றுள் எது மனம் சார்ந்த ஸ்கீமா? Problem solving. கற்றல் என்பது நடத்தையில் ஏற்படும் மாற்றம், தேவை மற்றும் குறிக்கோள் உடையது, புதிய அணுகுமுறையில் செயல்களை செய்வது. ஒன்று மற்றும் ரெண்டு சரி. சோமு தன் முதல் வகுப்பில் எழுத்துக்களை சரியாக அறிந்து கொண்டதன் மூலம் ஐந்தாம் வகுப்பில் அவனால் சரளமாக படிக்க முடிகிறது. இத்தகைய கற்றல் வகை மீனிங்ஃபுல் லேர்னிங், அர்த்தமுள்ள கற்றல்.
பொருளுணர்ந்து கற்றல். ஒரு மாணவனின் சிந்தனை திறன் மேம்பட காரணம் லேர்னிங் ஆஃப் சிம்பிள்ஸ், குறியீடுகளை கற்பதால். வானொலியிலிருந்து வரும் இசை, தெருவில் சிலர் பேசும் சத்தம் போன்றவை எத்தகைய கவன பண்பிற்கு எடுத்துக்காட்டு? அட்டென்ஷன் is selective, தேர்ந்தெடுக்கும் கவனம். வெக்ஸ்லர் நுண்ணறிவு சோதனையில் இடம்பெறும் சொற்சோதனைகளின் எண்ணிக்கை ஆறு. கீழ்கண்டவற்றுள் எது தவறான இணை? Which one of the following is incorrect pair? பருப்பொருள் நிலை அனிமிசம் வந்து இன்கரெக்ட் பேர். புலனியக்க நிலை தொடர் நடத்தை மாற்றம். செயலுக்கு முற்பட்ட நிலை தன்மைய நிலை. கருத்தியல் நிலை முடிவெடுக்கும் திறன். பருப்பொருள் நிலை அனிமிசம் என்றது தவறு. மாணவர்கள் வகுப்பறையில் சுவரில் தொங்கும் விளக்கப்படங்கள், ஆசிரியர் செயல்பாடுகள் மற்றும் தனக்கு முன் அமர்ந்துள்ள மாணவர்களின் செயல்பாடுகளை கவனிப்பதுடன் கரும்பலகையில் உள்ள விவரங்களையும் கவனிப்பது எத்தகைய பண்பிற்கு எடுத்துக்காட்டு? ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீது கவனம் செலுத்தும் பண்பு. இதெல்லாம் ஜென்ரலாக நாமளே படித்து அதில் இருக்கிற ஆப்ஷன்ஸை மேட்ச் பண்ணி நாமளாக ஆன்சர் பண்ணுறது தான். தேர்ஸ்டனின் கருத்துப்படி நுண்ணறிவு ஏழு வகையான அடிப்படை மன மனத்திறன்களால் ஆனதாகும். நட்பை நிர்ணயிக்காத காரணி வயது. மேம்பட்ட முதிர்ச்சியை பெற மனிதரிடம் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் எதனோடு இணைந்த செயல்பாடாக அமைகிறது? கற்றல். விதவுட் நோயிங் சாரி குழந்தையினுடைய கலா கலாச்சார வாழ்க்கை சூழ்நிலை அறியாது அதனுடைய இயல்பான வளர்ச்சியை புரிந்து கொள்வது இயலாது. இந்த கூற்றை கூறியது யார்? எரிக்சன். குழந்தையின் கலாச்சார வாழ்க்கை சூழ்நிலையை அறியாமல் அதனுடைய இயல்பான வளர்ச்சியை அறிந்து கொள்ள முடியாதுன்னு சொன்னது எரிக்சன். பள்ளி முன்பருவ ஆரம்பத்தில் பிறர் நிலையிலிருந்து தன்னை அறியும் பண்பு பொதுநல பண்பை அதிகமாக ஊக்குவிக்கிறது. இதிலிருந்து தாங்கள் அறிவது தனக்கென எவ்வித வெகுமானத்தையும் எதிர்பாராது பிறருக்கு நன்மை பயக்கும் செயலில் ஈடுபடுதல்.